நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சோம். எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது, அதை முதல்ல சொல்லியிருந்தா தலைவர்
அன்னைக்கு நாடு சுதந்திரம் அடைகிறதுக்காக அடிபட்டாங்க, மிதிப்பட்டாங்க, கசையடி வாங்கினாங்க, ரத்தம் சிந்துனாங்க, ஜெயிலில் அடைஞ்சு கிடந்தாங்க, உயிரை விட்டாங்க. எல்லாம் எதுக்காக? தாய் நாட்டுக்காக, தாய் நாட்டை நேசிச்சதுக்காக. வம்பாடுபட்டு கிடைச்ச சுதந்திரத்தை இப்ப இருக்கிற மக்கள் அதான் நாம மதிச்சோமா? அந்த முன்னோர்களோட தியாகத்தை நினைச்சோமா? அரசியல்னா சேவை. காந்தி காமராஜர் வரிசையில் நாம யாரை பார்த்தோம்? சினிமா ஹீரோக்களை பார்த்தோம். நல்லா நடிச்சா ரசிக்கலாம், கைதட்டலாம், ரசிகனா இருக்கலாம். ஆனா நாம நாம ரசிச்ச சினிமா ஹீரோவை அரசியல் தலைவராக்குறோம், முதலமைச்சர் ஆவார்னு நம்புறோம். இந்த மாதிரி சராசரி சினிமா ரசிகனா இருந்துகிட்டு அற்பத்தனமான சிந்தனையோடு வாழ்ந்துகிட்டு அரசியல் கட்சியில நமக்கும் பதவி தரணும், பொறுப்பு தரணும்னு எதிர்பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நாம என்ன ஆதவ் அர்ஜுனாவா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிற மல்டி மில்லியனரா? ஆதவ் அர்ஜுனாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போனா முக்கிய பதவி கிடைக்குது. அந்த கட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தா இங்கேயும் முக்கிய பதவி கிடைக்குது. சாதாரண தொண்டனா இருந்துட்டு அந்த ரேஞ்சுக்கு எதிர்பார்க்கலாமா? நடிகர் vijay வீட்டுக்கு எம்மா பெரிய கேட் போட்டிருக்காங்க, யாரை உள்ள விட்டாங்களா? அது என்ன எம்ஜிஆர் வீடா? போறவங்க எல்லாருக்கும் சமைச்சு போட. அப்பவே vijay அப்படித்தான். ரசிகர்கள் உங்க புண்ணியத்துல இப்ப பெரிய தலைவராயிட்டாரு, இப்பவும் உங்களை கட்சி ஆபீஸுக்குள்ள உள்ளேயே விடலைன்னு குற்றம் சொல்றீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? கட்சியில ஜாதி பாகுபாடு காட்டுறாங்கன்னு மூக்க சிந்துறீங்க. இது என்ன சினிமாவா? சாதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு? யதார்த்த அரசியலை புரிஞ்சிக்காம இதை ஒரு குற்றமா சொல்றீங்க. கட்சிக்காக உழைச்சோங்கிறது எல்லாம் ஒரு தகுதியா? உங்களை நினைச்சா சிரிப்பு தான் வருது. இந்த தகுதியை வச்சுக்கிட்டு ஈஎம்பி தலைக்கு பேரிச்சம்பளம் கூட வாங்க முடியாது. சொந்த பணத்தை செலவழிச்சோம், சூசைட் பண்ற அளவுக்கு போயிட்டோம்னு சின்ன பிள்ளைத்தனமா பேசுறீங்க. மூணு நாள் சாப்பிடாம கிடந்தோம், எங்களுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க. அட போங்கப்பா, நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு. நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு கலந்து பேசி அப்புறம்தான் மாவட்ட பொறுப்புக்கு ஆள் போடணும்னு அரசியலோட அடிப்படை தெரியாம எல்கேஜி லெவலுக்கு பேச தவெக தொண்டர்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு. அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பான்னு vijay கட்சிக்கு ஓட்டை போட்டுட்டு போய்கிட்டே இருங்க. அது மட்டும் தான் உங்களால பண்ண முடியும். காலம் இன்னும் நிறைய கத்துத்தரும். சினிமாவில் vijay பேசுற பஞ்ச் டயலாக் மாதிரி நீங்களும் ஐ ஆம் வெயிட்டிங்னு காத்திருக்க வேண்டியதுதான்.
தொகுதி சரிங்களா, அதில் வந்து நாலு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க சரிங்களா. அதை நாங்கள் எல்லாமே வந்து செயல்பட்டோம். செயல்பட்டதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து வடக்கு மாவட்டம் மேற்கு திருவண்ணாமலை வந்து மேற்கு மாவட்டம் நாங்கள். அது எங்களுக்கு வந்து என்னென்னா நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சோம். உழைச்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, ஆறு தொகுதி வந்து உதயகுமார் என்றது இருக்குது, நீங்கள் அங்கே போய் எல்லாம் செயல்படுங்க பண்ணுங்க போங்கன்னாங்க. சரி, அவங்க கூட போய் நாங்கள் என்ன பண்ணோம், சுமார் ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாமே பண்ண ப்ரூஃப் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. டோட்டல் எவிடன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். என்னென்ன தேவை எல்லாமே வச்சுருக்கோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, சுமார் அறுபது கிளை ஓப்பன் பண்ணி நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேரை நாங்கள் மொத்தமாக இன்றைக்கி ஓட்டு ஐடியோட எல்லாம் கையில் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க.
ஏ மெயினாக என்னன்றாங்க, எஸ்சி மேலே வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டாடுறாங்க. எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது. அதை முதல்ல சொல்லியிருந்தா தலைவர் சொல்லிடுற தத்துவம் என்ன சொல்லியிருக்காரு, ஜாதிக்கு இங்கே பேச்சே இல்லைன்னாரு. ஆனால் இவங்க என்னன்றாங்க, எல்லாத்துக்குமே ஜாதியை மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணி பிசி எம்பிசிக்கு மட்டும் தான் நாங்கள் போஸ்டிங் கொடு பண்ணும்போது, அப்போ நாங்கள் உழைச்சிருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம். துர்கார் பாருங்க, இவர் நகர செயலாளர் சொல்லிட்டு இவர் சொந்த ஆட்டோ விற்று செலவு பண்ணி எவ்வளோ பண்ணிட்டாரு. இப்போ எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எங்களை உள்ள வைக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாரும் புது ஆளை கொண்டாந்து போட்டு அவங்க கிட்ட எவ்வளோ வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எல்லாரும் உள்ள குடும்பம் மீட்டிங் போட்டிருக்காங்க.
என்ன பொறுப்பு என்ன மாவட்ட பொறுப்பு இல்லையா? என்னென்ன பொறுப்புகள்லாம்?
மாவட்ட பொறுப்பும் சரி, ஒன்றிய பொறுப்பும் சரி, நகர பொறுப்பும் சரி, எந்த ஒரு பொறுப்புமே அறிவிக்காத அவங்கவுங்க இட்டுன்னு வந்து எல்லாரையும் கூட்டு போய் உள்ள கூட்டு போய் வச்சு மீட்டிங் போட்டு அவங்களே பண்ணி எல்லா ஆள் இட்டுன்னு வந்துட்டாங்க.
அவங்க சொந்த பந்தமே போட்டு வச்சுக்கிறாங்க.
இப்போ எங்களை உள்ள கூட வரக்கூடாது, நீங்கள் வெளியே போங்கன்றாங்க. நாங்கள் ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டோம். இது மாதிரி பத்து வருஷமா அந்த கட்சியில் வந்திருக்கோம், எல்லா ப்ரூஃபும் இருக்கு. இப்போ எங்களுக்கு என்ன வழி? இதுதான் நான் கேட்டு வந்திருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு, ஒரு வருஷமா வந்து இங்கே எல்லாமே போராடிட்டு இருக்கோம். ஆனால் எங்களை உள்ளே விடுறது கிடையாது. முதல்ல மாவட்டம் போட்டால் நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு மாவட்டத்தை போட சொல்லுங்க தயவு செய்து. ஏன்னா இந்த பிரச்சனை எங்கே மட்டும் கிடையாது, இது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்கு. எப்போ மாவட்டத்தையும் நகரத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறாங்களோ அப்போ மட்டும் தான் ஒரு மா நல்ல மாவட்ட செயலாளர் நம்மளுக்கு வருவார். அது வரைக்கும் ரொம்ப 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 கஷ்டம் தான். ஏன்னா இந்த பிரச்சனை எல்லா ஊர்லேயுமே இருக்கு. மெயினாக ஜாதியை மென்ஷன் பண்ணுறாங்க, இன்னொன்று பணம், இது ரெண்டு தான் முக்கியத்துவமாக இருக்குது. எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. உங்கள் வீடியோ உங்கள் வீடியோ கூட உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாமே எங்கிட்ட இருக்குது, ஆதாரத்தோட நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு வழி வேணும். ஏன்னா நாங்கள்லாம் கஷ்டப்பட்டுருக்கோம். ரெண்டு பேர் சூசைட் அட்டன் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டு ஏன்னா இப்போ எங்களுக்கு வழியில் பத்து வருஷமா மக்கள் இயக்கத்தில் நம்ம செயல்பட்டுருக்கோம், அதுக்கு உண்டான ப்ரூஃப் இருக்குது.
எத்தனை வருஷமா விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்திருக்கீங்க?
இப்போ நம்ம கட்சி தொடங்கி இங்கேயே நம்ம செயல்பட்டுருக்கோம், இதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குது. இங்கே பாருங்க, எத்தனை ஆள் எல்லாம் எங்கே பாருங்க.
இப்ப எந்த பொறுப்பு ஒண்ணு
என்ன நலத்திட்ட உதவிகள் மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பண்ணியிருக்கோம், அதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குது. ஐயாயிரம் பேரோட ஓட்டு ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது எங்கிட்ட. இதுக்கு மேலே எங்களை என்ன பண்ண சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் என்ன
என்ன இருக்குதுன்னு கேட்க சொல்லுங்க.
ஆனா இப்ப இப்ப நீங்க என்ன பொறுப்புல செயல்பட்டு வந்தீங்க மக்கள் இயக்கத்துல இருக்கும்போது?
பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போது
பேசுனீங்களா அது சம்பந்தமா பேசுனீங்களா? என்ன சொல்றாங்க?
இவங்க பேசுறதுக்கு என்ன சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ஜாதி அடிப்படை ஒன்று காட்டுறாங்களா? இன்னொன்று நாங்கள் எதிர்பார்த்த மாவட்டம் வேற, அவங்க எங்ககிட்ட காமிச்சது வேற ஒரு ஆளை காமிச்சு செயல்பட சொன்னாங்க. உதயகுமார் என்றது செய்யாரு, அவரை காமிச்சு இவர்கிட்ட செயல்படுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் செயல்பட்டோம். திடீர்னு என்ன பண்ணாங்க, இன்னொருத்தர் நம்ம கதிர்ன்றவர் வேட்டவலம், அவர் அவருக்கு என்ன பண்ணாங்க, முக்கியத்துவம் கொடுத்து ஜாதியின் அடிப்படையில் எஸ்சிக்கு போட மாட்டாங்க, ரெண்டு மட்டும் தான் போடுவோம், ரெண்டு பிசிக்கு போடணும்னு வீட்டில் தூங்கி இருந்தவர் எழுப்பி அவர்கிட்ட போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. அவரு என்ன பண்றாரு, அவருக்கு ஃபேவரட் யார் யார் இருப்பாங்க அவங்களுக்கு மட்டும் போஸ்டிங்கை போட்டு நீங்கள் ஜாதி எஸ்சியில் மேலே வரக்கூடாது, எஸ்சி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், பிசி எம்பிசிக்கு மட்டும்தான் நாங்கள் ஃபவர் கொடுப்போம்.
அவர் மீது தூங்கி
இப்போ அந்த ஒன்றும் இல்லை, அந்த லிஸ்ட்டை அவர் எழுதிக்கிறாரு, அதை எதுவும் பார்க்க சொல்லுங்க. எல்லாமே பிசி எம்பிசி இது மட்டும்தான் இருக்கு.
அவங்க சொந்தக்காரர் எல்லாம் அவங்க சொந்தக்காரர்
முக்கியத்துவம் அவங்க ஒய்ஃபு, அவங்க தங்கச்சி, அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ள வச்சிருக்கு. அப்போ நாங்கள் பெண்ணாத்தூரில் இவ்வளோ உழைச்சிருக்கோம். அந்த அறுபது கிளை ஓப்பன் பண்ண ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு.
அவர் மாவட்ட தலைவராக இருக்கிறாருன்னா அவர் எத்தனை கிளை ஓப்பன் பண்ணிக்கிறார்?
அறுபது கிளை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த ஐயாயிரம் பேரோட ஓட்டு ஐடி ப்ரூஃப் முதல் எங்கிட்ட இருக்காங்க.
ஒரு கிளையை ஓப்பன் பண்ணல இது வரைக்கும்.
நாங்கள் இது வரைக்கும் இருபது வாட்டி வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இருபது வாட்டி வந்து எங்கள் தளபதிக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக நாங்கள் மீடியாட்டு வந்தோம். ஏன்னா இதுக்கப்புறம் வழி இல்லை, போஸ்டிங் போட்ட பிறகு நாங்கள் யார்ட்டும் கேட்க முடியாது. இப்போ போஸ்டிங் போட்டாங்கன்னா நாங்கள் யார்ட்டையும் முறையிட முடியாது. எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, இது உங்ககிட்ட தான். ஏன்னா கடைசியாக இது சொல்ல எங்கே பாருங்க, மீடியாவை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து யாரும் இது பண்ணல. நீங்கள் எங்களுக்கு வந்து கடைசியாக அது ஒன்று மட்டும் எங்களுக்கு இது பண்ணுங்க. இங்கே பாருங்க,
இல்ல இல்ல அது ஓகே.
இல்ல, இது கொடுத்து தலைமையில சொன்னீங்களா இல்லையாண்ணே இதை பத்தி?
தலைமையில எல்லாம் பேசிட்டோம் சார். தலைமையில எல்லாமே பேசி தலைமையில பேசிட்டோம். பேசி ஒரு பத்து தடவை முறையிட்டோம் தலைமையில. ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, பத்து தடவை தலைமையில முறை. எங்க பாருங்க, ஜாதி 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 ஜாதின்னு எஸ்சியை மட்டும் ஒதுக்கி கீழே தள்ளிட்டு எம்பிசி பிசி மேல வரணும். அப்ப நாங்க என்னது இருங்க, நாங்க எங்க இருந்திருப்போம்ல, கூட்டு தளபதிக்காக தளபதிக்காக நாங்கள் உழைச்சோம், கஷ்டப்பட்டோம், ரத்தம் சிந்தினோம், பிளட் பிளட் கொடுத்துருக்கோம், ஐநூறு அறுநூறு பேர் மேல கொடுத்துருக்கோம். அது உண்டான ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ரெஸ்பான்ஸ் கிடையாது, தலைமையில ரெஸ்பான்ஸ் கிடையாது. வர்றது உட்காந்து மூணு நாள் ராத்திரி பகல் சாப்பாடு இல்லாமல் படுத்துருந்தோம், பஸ்லேயே படுத்திருந்தோம் மூணு நாள். எவ்வளோ கஷ்டப்பட்டேன் ஐயா. இதுக்கப்புறம் உண்மையை சொல்றேன் பாருங்க, ஒரு ஒன்று எங்களுக்கு என்னன்னு ஒரு இது தெரியணும் இல்லையா? எங்க நாங்கள் என்ன பண்ணோமோ எல்லாரும் நாங்கள் சூசைட் பண்ணிட்டு போக வேண்டியது இதுதான் எங்களோட கடைசி இது. ஆனால் எங்கள் கட்சி எங்கள் இது விட்டு என்றைக்குமே நாங்கள் போக மாட்டோம். தளபதிக்காக கடைசி வரைக்கும் நாங்கள் உழைப்போம். இன்றைக்கும் சொல்கிறேன், எங்களுக்கு தளபதி உயிர், கட்சி உயிர் எல்லாமே எங்களுக்கு வேணும். வேணுன்றதால தான் நாங்கள் இப்போ வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்திலே இப்ப நீங்க எஸ்சி எஸ்டி பொறுப்புலன்றீங்க, மாவட்ட செயலாளர் ரெண்டு பேரும் அப்ப அந்த ப- அந்த கம்யூனிட்டி.
ஆனால் ஆமாண்ணே, அது போட்டாங்களண்ணே, சரிண்ணே, இப்போ போட்டாங்க ரைட்டு, ரெண்டு பிசி ரெண்டு எம்சி போட்டுருக்கல. இப்போ என்ன பண்ணலாம், உள்ள எஸ்சி போட்டிருக்காங்களே, அவங்க பிரச்சனை இல்லாத அப்படி போயிட்டு இருக்கா. இவர் போட்டாங்க, இவர் என்ன பண்ணணும், கீழே இருக்கிறவங்களை கூப்பிட்டு நகரம் ஒன்றியம்.
அப்ப இவர் மட்டும் இவர் தான் பாக்குறாரு, தலைமை பாக்கல.
ஆமாண்ணா, என்னங்க நகரத்தையும் ஒன்றிதான், நகரத்தையும் நான் நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசி செயல்படுங்க. யார் என்ன ஒன்றும் இல்லைண்ணா, உங்களுக்கு ஆள்பதுக்கு தான் தெரியும் யார் செயல்படுகிறான், போட்டோ யார்த்துக்குது, என்னென்ன பண்ணியிருக்கான்.
பேர் என்ன? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல அவர் கேக்குற கேள்வியை தெளிவா புரிஞ்சுங்க. தலைமை வந்து இந்த கம்யூனிட்டி விவகாரத்தை பாக்குதா இல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு நியமிக்கப்பட்டவர் அதை வந்து பாக்குறாரான்றதான் அவரோட கேள்வி.
த மாவட்ட மாவட்ட தலைவர் தான் இது வந்து பாக்குறாரு, சரிங்களா?
அந்த புரிதலோட பேசுங்க.
கேமரா பாருங்கண்ணே,
மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் தான் இதை பாக்குறாரு. மற்றபடி தலைமைலாம் பார்க்கல, தலைமைக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எல்லாமே மாவட்ட செயலாளர் கதிர் என்பவர், வேட்டவலம் கதிர், அவர் தான் இதை வந்து முழுக்க முழுக்க ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே அவர் தான் பாக்குறாரு. இதுக்கு வந்து இப்பயும் சொல்றேன், எங்களுக்கு நீங்க கடுமையான நடவடிக்கை, உங்க பிரஸ் தான் நாங்கள் கடைசியா வந்திருக்கோம், எங்களுக்கு கடைசி முடிவு நீங்க தான். இங்க பாருங்க, நீங்க செயல்படுறது எல்லாம் பாருங்க.
இப்போ மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கம்யூனிட்டி ரீதியா தான் பதவிகளை அளிக்கிறார் அப்படின்னு தலைமைக்கு புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
ஆமா தெரிவிச்சு ஐயா, நாங்க உள்ள போக விட்டா தானே ஐயா நாங்க தெரிவிக்கிறதுக்கு.
கேமரா பாருங்கண்ணே.
இங்க பாருங்க, நாங்க உள்ள இப்ப உள்ள போனா வெளியே தள்ளுறாங்க. எப்பயுமே உள்ள வந்தா எங்களுக்கு உள்ள மரியாதை, ஏன்னா பதவி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் மதியம். அதுவும் யாரு தலைமை முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள பர்மிஷன். எங்களுக்கெல்லாம் பர்மிஷன். நாங்களும் தொண்டர்கள், நாங்க தொண்டர்கள்.
இப்ப போட்டுக்கிறாங்க, போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க.
தலைமையில ஐயா புஸ்தி ஆனந்த ஐயா வரைக்கும் நாங்க பார்த்துட்டோம். அவர் வரைக்கும் பார்த்து எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க.
இல்ல, இப்ப நீங்க இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க?
அவர் என்ன சொன்னாரு, சேர்ந்து செயல்படுங்க, எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னாங்க.
உங்க கோரிக்கை என்ன?
எங்களுக்கு இல்லை, நாங்க உழைச்சிருக்கோம். நகரமும் ஒன்றியமும், இங்க பாருங்க, நகரமும் ஒன்றியமும் உழைச்சிருக்கோம்.
ஒருத்தர் ஒருத்தர் பேசுறேங்க, ஒருத்தர்
நாங்க உழைச்சுக்கணும்னா பலன் வேணும். இப்ப மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க, மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பொறுப்பு போட்டாங்க, எதன் அடிப்படையில போட்டாங்க? இப்ப நாங்க காட்டுறோம்ல, இவ்வளவு பண்ணிருக்குன்னு காட்டுறோம், இதை காட்ட சொல்லுங்க. எல்லாம் இப்ப வந்து இருபது இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசுலாம் நீங்க பொறுப்பு மாவட்ட பொறுப்பு போடுறீங்க. மாவட்ட பொறுப்பு எதன் அடிப்படையில போடுறீங்க?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் ஒருத்தர்.
மாவட்ட அடிப்படை பொருள் எந்த விதத்துல நீங்க போடுறீங்க? எங்களோட கேள்விதான்.
I'm waiting.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.